வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அயிலும் மயிலும் அறமும் நிறமும் அழகும் உடைய பெருமாளே. அயிலும் மயிலும் அறமும் நிறமும் அழகும் உடைய பெருமாளே. கரிய பெரிய எருமை கடவு கடிய கொடிய திரிசூலன் கருவி இறுகு கயிறொடுயிர்கள் கழிய முடுகியழு காலன். திரியும் நரியும் எரியும் உரிமை தெரிய விரவி அணுகாதே செறிவு மறிவு மறைவு மனைய திகழும் அடிகள் தரவேணும். பரிய வரையின் அறிவை மருவு பரமர் அருளும் முருகோனே. பழன முழவர் கொழுவி எழுது பழைய பழனி அமர்வோனே. அரிய மயனும் ஒருவர் ஒருவர் அரிய கிரியை எறிவோனே. அயிலும் மயிலும் அறமும் நிறமும் அழகும் உடைய பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.